Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து பயங்கர கோவமாக நேராக கம்பெனிக்கு வராங்க. ரொம்ப ரொம்பவே கோவமாக வந்து ரிசைக்னேஷன் லெட்டர் தானே கேட்டீங்க, இந்தாங்க சார் உங்களோட கம்பெனியில் என்னால் இனி வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து லெட்டரை போடுறாங்க. உடனே விஜய் ரிசைக்னேஷன் லெட்டர் தானே, அது கொடுக்கறதுக்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இல்லைங்க மேடம், அந்த மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்கிறாங்க. சாரி சார்னு சொல்லிட்டு மறுபடியும் காவேரி அந்த ரிசைக்னேஷன் லெட்டரை கொடுக்குறாங்க. மேடம் இது பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி இருக்கு. அந்த அக்ரிமெண்ட்டை வந்து காவேரி கிட்ட காட்டுறாங்க. இதுல என்னன்னு போட்டிருக்கு பாருங்க, நீங்க ஒரு வருஷமாவது இந்த கம்பெனியில வேலை பார்க்கணும், நீங்களாவே நினைச்சாலும் இந்த கம்பெனியை விட்டு போக முடியாது, அது இதுல தெளிவா போட்டிருக்கா. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி என்னுடைய கம்பெனி விட்டுட்டு வேற ஒரு கம்பெனிக்கு போகலாம், இப்படி நீங்க பண்ணீங்கன்னா உங்க மேல கேஸே ஃபைல் பண்ணுறது வரும், ஓகேவா உங்களுக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட காவேரி, உங்களுக்கு உங்க ரத்தத்திலேயே ஊறி இருக்கா அக்ரிமெண்ட்ன்ற ஒரு விஷயம், அதை தவிர வேற எதுவுமே உங்களுக்கு தெரியாதா? ஆமா, என்னுடைய கம்பெனிக்கு எது வந்து ப்ராஃபிட் வரும், எது வந்து நல்லபடியாக இருக்கும், இது பார்த்து தான் எல்லாமே நான் சூஸ் பண்ணுவேன். இங்கே இருக்க வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாமே இதே மாதிரி தான் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு தான் அவங்கள வேலைக்கு நான் சேர்த்துவேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி இன்னும் பயங்கர கோபப்படுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி.